ஒரு பிரபலமான வேத பண்டிதர் சொல்றாரு, அன்றைக்கு அப்போஸ்தல நாட்களில் நடந்த அற்புதங்கள், அவுட்ஸ்டாண்டிங் மிரக்கிள்ஸ், கிரியேட்டிவ் மிரக்கிள்ஸ் ஏன் இப்போ நடக்கல? அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? சுவிசேஷம் கலப்படம் பண்ணப்பட்டதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு சுவிசேஷ கூட்டத்தை அட்டன் பண்றீங்க, இல்லை ஒருத்தங்க மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன சொல்லுவாங்க சுவிசேஷம்னா? சுவிசேஷம் என்பது என்ன சொல்லுங்க? இயேசு வேத வாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவருடைய சிலுவை மரணத்தின் மூலமாக பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, மோட்ச வாழ்க்கை, விடுதலை, சுகம், இதுதாங்க. இதானே? ஆனா இன்னைக்கு சுவிசேஷங்கிற பேர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. சுவிசேஷ மீட்டிங்ல ஆண்டவர் உங்களுக்கு நல்ல கார் தருவார், ஆண்டவர் உங்களுக்கு 2 அடுக்கு பங்களா தருவார், ஆண்டவர் உங்களை மேன்மேலும் உயர்த்தி கொண்டே போவார். இந்த செய்தி நம்மை பரலோகம் கொண்டு செல்லாது. அதனால தான் சொல்றேன், இன்றைக்கு மாடர்ன் கிறிஸ்டியானிட்டி பிராக்டிஸ் பண்ற அந்த கிறிஸ்டியானிட்டி ஆதி அப்போஸ்தலர்ல இருந்தது கிடையாது. அல்லேலூயா. இன்னைக்கு வேற ஒண்ண நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.